KannadathuPaingili abhinaya saraswathi அப்படின்ற பேர் சரோஜா தேவி தான். எனக்கு என்னென்னா, அவங்களுக்கு 87 வயசாகுதா அப்படின்ற ஒரு கேள்வி பெரும் கேள்வியாக இருக்கிறது. ஏன்னா இப்போ சமீப காலங்களில் கூட ஒரு நிகழ்ச்சிக்கு வந்திருந்தாங்க. அவ்வளோ, அதாவது இந்த மேக்கப்பை தாண்டி இயற்கையான ஒரு முகம்னு இருக்கு இல்லைங்களா, இவங்களுக்கெல்லாம் வயசே ஆகாதா அப்படின்னு கேட்பல, அப்படி ஒரு ஒரு முகத்தோற்றம் வந்து ஒரு உடலமைப்பு கொண்டவர்கள் வந்து சரோஜா தேவி 87 வயதின் காரணமாக இன்றைக்கு இறைவனடி போய் சேர்ந்துட்டாங்க. உண்மையிலே வந்து ஒரு தமிழ் சினிமாவை தாண்டி ஒரு தென்னிந்திய இந்திய சினிமாவிற்கான ஒரு இழப்புன்னு கூட சொல்லலாம். அதையெல்லாம் மீறி ஒரு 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 கான்ட்ரவர்சியே இல்லாத ஒரு நடிகை அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் எவ்வளோ, அதாவது தென்னிந்தியாவில் இருக்கிற அத்தனை முக்கிய நட்சத்திரங்களோ, எம்ஜிஆர், சிவாஜி, என்டிஆர், நாகேஸ்வரராவ், ராஜ்குமார், இப்படி அத்தனை பேர் கூடயும் நடிச்சிருந்தாலும் ஒரு கான்ட்ரவர்சி கூட கிடையாது வந்து, ஒரு கிசு கிசு கூட கிடையாது வந்து. அதுதான் அவருடைய அந்த அந்த அது என்ன சொல்றது வந்து கரெக்டாக இருக்கிறதுன்னு வாங்கலாம். அதுக்காக மற்றவங்க கரெக்டாக இல்லைன்னு அர்த்தம் கிடையாது வந்து. நான் என் வேலையில் சரியா இருப்பேன், நான் என் வந்து நடிக்க வந்தோமா அவ்வளோதான் நடிச்சுட்டு நான் பாட்டு கிளம்பிடுவேன் நான் அப்படின்னு சொல்றது. இது கூட ஒரு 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 விஷயமா சரோஜாதேவியுடைய ஒரு எளிமைக்கான காரணம் என்னன்றதுக்கு தான். ஒரு தடவை அவங்க வந்து ஒரு ஒரு கட்டத்தில் வளர்ந்துக்கிட்டு வராங்க. ஒரு பிளைமவுத் கார் ஒன்று வாங்கணும்னு முடிவு பண்ணி பாம்பேக்கு போகிறாங்க வந்து. பிளைமவுத் கார் பாம்பேக்கு போகும்போது அங்கே வந்து தயாரிப்பாளர் எஸ்.எஸ். வாசன், விகடன் ஆசிரியர் நிறுவனர், அவர் வந்து சந்திக்கிறார் வந்து. தயாரிப்பாளர் கூட அவர் வந்து சந்திக்கிறாரு. என்னம்மா அப்படின்னு கேட்குறாரு வந்து. நான் ஒரு பிளைமவுத் கார் அப்போ இப்போ இருக்கிற பென்ஸு ஆடி மாதிரி அப்போ வந்து அந்த கார் வாங்கினதுக்காக வந்திருக்கேன் அப்படின்பொழுது, எத்தனை படம் நடிச்சிருக்க, எத்தனை படம் இன்னும் கைவாசம் இருக்குன்னு அவர் கேட்குறாரு. கேட்குறப்போ இதெல்லாம் சொன்னப்போ இன்னும் கொஞ்ச நாள் போகட்டுமே அப்படின்றார் வந்து. இந்த அம்மாவுக்கு ஒரு ஷாக் ஆகிடுது. என்னன்னு கேட்டால், இல்லை சினிமா வந்து ஒரு நிரந்தரம் இல்லாத ஒரு ஒரு உலகம் வந்து இப்போ அந்த காலத்துலேயே பாருங்க. அதனால இப்பவே நீ வந்து ஆடம்பர வாழ்க்கைக்கு பழகாத. நான் ஒரு ஒரு சகோதரனா ஒரு அப்பாவா ஏதோ ஒரு விதத்துல நான் சொல்றேன்னா ஆடம்பர வாழ்க்கைக்கு பழகாத, போகட்டும், போன பிறகு நீ என்ன வேணாலும் இது பண்ணிக்கணும்னு அந்த சொல் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தான் சரோஜாதேவிக்கு உண்மையாவே வந்து. ரைட், ஆமா, இது என்ன எந்த நேரத்தில் வேணாலும் நமக்கு மார்க்கெட் போகலாம், உடல்நிலை சரியில்லாமல் போகலாம், என்ன வேணாலும் நடக்கலாம், சுத்தமா வந்து நம்ம வந்து எல்லா ஹீரோக்களும் சரோஜாதேவி வேணாம்னு சொல்லிட்டு போயிடலாம். அப்படி இருக்கும்போது நாம என்ன பண்ண முடியும்ட்டு அந்த கார் வாங்குற எண்ணத்தை கைவிட்டாங்க. அதனால தான் ஒரு எளிமையான வாழ்க்கை கடைசி வரைக்கும் நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்படியேப்பட்ட ஒரு நடிகை நான் வந்து ஒரு பத்திரிகையாளராக 2 முறை அவங்கள சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது வந்து. ஒன்று வந்து 97வது வருஷம் தினமணி கதிர் பத்திரிகைக்காக அதனுடைய ஆசிரியர் இளைய பெருமாள் வந்து சரோஜா தேவி அவங்க வந்திருக்காங்க, அவங்களுடைய ஷூட்டிங் போயிட்டுருக்கு, ஒரு இன்டர்வியூ ஒன்று எடுத்துன்னு வாங்க அப்படின்னு. அப்போல்லாம் செல்ஃபோன் இல்லை அந்த காலகட்டத்தில். ஒன்ஸ் மோர் படம், விஜய், சிம்ரன், அப்புறமா நடிகர் திரு sivaji ganeshan, saroja devi, S A. Chandrasekhar தான் டைரக்ஷனு. அப்போ எங்கே ஷூட்டிங் நடக்குதுன்னு நம்ம கேட்டு தெரிஞ்சிருப்போம் பிஆர்ஓ மூலிமா வந்து. அப்போ கேட்டோம்னா இவங்களை காண்டாக்ட் பண்ணுறதுக்கு நம்பர் இல்லை. சரி நம்ம ஸ்பாட்டுக்கே போயிடுவோம், ஒரு லஞ்ச் பிரேக்கில் பேசிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கீழ்ப்பாக்கம் கார்டன் பக்கத்தில் ஒரு வீட்டில் நடந்துகிட்டு இருந்தது, ஷூட்டிங் நடந்துட்டு இருந்தது. நான் போயிட்டு உடனே எஸ்எஸ்சி பார்த்துட்டு முதல்ல இதுவாயிட்டா டென்ஷன் ஆகிட்டார் வந்து. என்னங்க யாருங்க இன்டர்வியூ எடுக்க வந்திருக்கீங்க? அவர் நினச்சார் சிவாஜி இன்டர்வியூ எடுக்க வந்திருக்கேன்னு நினச்சிட்டார் பொழுது.
சரோஜா தேவி அம்மா வந்திருக்கேன் அப்படின்னா அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டீங்களா, இது வாங்கிட்டீங்க? ஏன்னா அவருக்கு ஷூட்டிங் ஏதாவது கெட்டுட்டு போகுது. அவர் எப்பெல்லாம் இப்போ பார்க்கறத விட பயங்கர பரபரப்பாக இருக்கிற ஒரு நபர் வந்து, ஏங்க இதெல்லாம் அப்பாயின்மெண்ட் வாங்காம அனுமதி வாங்க நீங்கள் வந்து பண்ணிருக்கீங்க, ஆச்சா போச்சான்ட்டு, சரி கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, லஞ்ச் பிரேக்கில் நீங்கள் பேசிங்கன்னு சொல்லிட்டாங்க. சொன்ன பிறகு லஞ்ச் பிரேக் வந்தவொடனே நானே போயிட்டு பேச ஆரம்பித்தோடனே அவங்க என்னன்னா அந்த காலகட்டங்களில் இன்டர்வியூ கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு முடிவோடு இருந்திருக்காங்க. அது அவங்களுடைய இது, அதுக்கு என்ன காரணம் தெரியல. அதை சொன்ன விதம் இருக்கு இல்லையா, பக்கத்தில் உட்கார வச்சுக்கிட்டு ப்ரொடக்ஷன்லேருந்து சாப்பாடு வர வச்சு கொடுத்து சாப்பிட சொல்லி, அப்புறம் வந்து நான் வந்து சமீபமாக யாருங்க எனக்கு கன்னட பத்திரிகைகள் கூட நிறைய பேர் கேட்டிருக்காங்க, ஏதோ ஒரு காரணம் நான் பேட்டி கொடுக்கறதில்ல தம்பி, கோச்சிக்காதீங்க அப்படின்னு சொல்லி, அப்புறமா பக்கத்தில் அவர் சிவாஜி, அப்புறமா விஜய்லாம் அப்போ நடிச்சுக்கிட்டு இருக்காரு. ரொம்ப அதை சொன்ன விதம் இருக்கு இல்லைங்களா, ரொம்ப ஒரு ஒரு தன்மையாக, ஒரு ஏதோ ஒரு வந்துட்டாப்புல ஒரு சின்ன பையன் ரைட்டு கொடுக்க முடியாது, யாரோ ஒரு மேக்கப் அசிஸ்டன்ட் விட்டு கூட நீங்கள் வந்து அவரை அமுச்சு விடுங்கன்னு சொல்லலாம். வந்து எனக்கு அந்த அப்ரோச் ரொம்ப பிடிச்சிருந்தது. அது காரணம் என்னன்னா, அந்த அந்த காலத்தில் அப்படி ஒரு ஆர்டிஸ்ட் அப்படி இருந்தாங்க அப்படின்னு தான் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதன் பிறகு நான் ஒரு பத்திரிகை நிறுவனருடைய பேத்தி, அவங்க அமெரிக்காவில் இருந்தாங்க. அமெரிக்காவில் இருந்த அவங்களுடைய ஒரு நடன நிகழ்ச்சி சென்னையில் பிரம்மாண்டமான ஒரு நடன நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அந்த பத்திரிகை அதிபருடைய மாப்பிள்ளை, அதான் அந்த பொண்ணுடைய அப்பா வந்து இந்த பழம்பெரும் நடிகைகளுடைய ஒரு பெரிய ரசிகர். அவர் என்ன பண்ணாரு, தன்னுடைய மகளை வாழ்த்துறதுக்காக இப்போ இந்த காலகட்டங்கள் யாரெல்லாம் அந்த பழம்பெரும் நடிகைகள்லாம் யாரா இருக்காங்களோ அவங்கெல்லாம் வந்து கூப்பிடுங்க, அவங்கள சிறப்பு விருந்தினராக கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு நம்ம எப்படி அப்ரோச் பண்ணுறதுன்னு தெரியல. சிலதெல்லாம் ஃபோன் நம்பர் வாங்கிலாம் பேசினா எனக்கு கே ரோஜா அம்மா இவங்கெல்லாம் பேசினா முடியல, ரெஸ்பான்ஸுக்கு இதுவாக இல்லை. அப்போ வந்து நடிகை சச்சு அவங்க இருந்தாங்க. அவங்க கிட்ட போய் சொன்ன பிறகு நான் கோஆர்டினேட் பண்ணிக்கிறேன், நீங்கள் விடுங்க, ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன், நீங்கள் சரோஜாதேவி அம்மாவை போயிட்டு நேரில் பெங்களூரில் போயிட்டு சம்மந்தப்பட்டவர்கள் யார் விழா யாரோ அவங்க நேரில் போய் கூப்பிட்டாதான் வருவாங்க, அவங்க பணம் காசுக்கெல்லாம் ஆசைப்படுறவங்க கிடையாது அப்படின்னு பொழுது பெங்களூருக்கு போயிட்டு அவங்கள முறைப்படி இந்த இதெல்லாம் இன்விடேஷன்லாம் வச்சு அதெல்லாம் வச்ச பிறகு ரொம்ப மகிழ்ச்சியாகி ஒரு தேதி ஒன்று குறிப்பிட்டு இது பண்ணாங்க. அப்புறமா நீங்கள் எந்த ஹோட்டலில் தங்கணும், எந்த மாதிரியான ஃப்ளைட்டில் போட்டணும்னு அவங்க ஒரு விஷயம் சொன்னாங்க. என்னுடைய மாபெரும் ரசிகர் ஒருத்தர் சென்னையில் இருக்கார், அவர் என்னுடைய மிகப்பெரிய ரசிகர், நாங்கள் சென்னைக்கு வரேன்னு சொன்னால் அவர் ஃப்ளைட் போடுறது, அப்புறம் வந்து ஹோட்டலில் தங்க வைக்கிறது அவர் பார்த்து பாருன்னா யாருன்னா நல்லி குப்புசாமி செட்டியார். ஏன்னா அவ்வளோ பெரிய ஒரு ரசிகராக இருந்திருக்கார் வந்து அவர் பார்த்து பாருன்னு சொல்லி அந்த விழாவை அவ்வளோ பிரமாதமாக இது பண்ணிட்டு ரொம்ப எளிமையாக முடிச்சுட்டு அந்த அந்த நாட்டியம் அந்த பெண்ணுக்கு வந்து சில டிப்ஸ்லாம் சொல்லிட்டு, அப்புறம் அமெரிக்காவில இருந்து நீ இந்த இது மறக்காம இருக்கிற வாழ்த்துக்கள் சொல்லிட்டு இவங்க ஒரு கிஃப்ட் கொண்டு வந்து அதை கொடுத்துட்டு போனாங்க. என்னன்னா அந்த டிப்ஸ் சொன்னதை தவிர பார்த்தீங்கன்னா நீ எப்படிலாம் நடந்துக்கணும், எப்படிலாம் இருக்கணும் அப்படின்ற அந்த ஒரு அட்வைஸ் இருக்கு பாருங்க, ரொம்ப பிரமாதமா இருந்தது. அந்த ஃபேமிலியை நெகிழ்ந்து போயிட்டாங்க. இந்த ரெண்டு முறை தான் நான் பார்த்துருக்கேன் வந்து. இவங்க சரோஜா தேவியுடைய அந்த வாழ்க்கையே பார்த்தீங்கன்னா ஒரு என்ன சொல்றது வந்து சினிமாவுக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு குடும்பம் தான் அவங்க வந்து. அவங்க அப்பாவுக்கு பெரிய விருப்பமெல்லாம் இல்லை. இவங்க வந்து நான் அந்த நாட்டியம் கற்றுக்கிறாங்க. அதுக்கப்புறம் சின்ன சின்ன கன்னடத்தில் ஒரு 2-3 படங்கள் பண்ணுறாங்க. பண்ணும்பொழுது தமிழுக்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. முயற்சி பண்ணி ஒரே ஒரு பாட்டுக்கு மட்டும் டான்ஸ் ஆடிருக்காங்க.
அப்போ வந்து சின்ன அண்ணாமலை அப்படின்னு ஒருத்தர் இருப்பார், ஒருத்தர் இருந்தார். அவர் யாருன்னா சிவாஜியோடைய ரசிகர் மன்ற தலைவராக தான் நிறைய பேருக்கு தெரியும் வந்து. ஆனால் சின்ன அண்ணாமலை எம்ஜிஆருடைய ஒரு நெருங்கிய நண்பர்னு கூட சொல்லலாம். ஏன்னா சின்ன அண்ணாமலை வந்து அந்த காலகட்டங்களில் ரொம்ப நகைச்சுவையாக பேசக்கூடியவர் வந்து. அது வந்து எம்ஜிஆருக்கு பிடிக்கும். எம்ஜிஆர் செட்டில் இருந்தால் இவர் போய் உட்காந்துருவார். உட்காந்துட்டு பேசுறதெல்லாம் பண்ணுறது சிவாஜிக்கு நண்பர் தான் அவர். பேசிக்கிட்டு இருக்கும்போது அப்போது சக்கரவர்த்தி திருமகளை ஏதோ ஒரு படம் நடிச்சிட்டு இருக்கார் வந்து. எம்ஜிஆர் நடிச்சிட்டு இருக்கார். நடிச்சிட்டு இருக்கும்பொழுது தொடர்ச்சியாக புராண படங்கள்லேயே இந்த ராஜா படங்கள்லேயே நடிச்சிட்டு இருக்கீங்களே, சமூக அக்கறை உள்ள படங்கள், சமூக படங்கள்ல நீங்கள் நடிக்கலாமே அப்படின்னு எம்ஜிஆருக்கு என்ன ஒரு பயம்னா, இந்த கிராப் வெட்டிக்கிட்டு பேண்ட்டு போட்டிக்கிட்டு இந்த மாதிரி இதுவாக இருந்தால் மக்கள் ஏற்றுப்பாங்களா, நமக்கு சரியாக வருமா அப்படின்னு அவருக்கு அவரே டவுட்டு. அதை வந்து அந்த பேச்சை அவாய்ட் பண்ணுறாரு. ஆனால் இவர் விட்டுறா மாதிரி இல்லை சின்ன அண்ணாமலை. நானே அந்த படத்தை தயாரிக்கிறேனே அப்படின் போது நீ ரிஸ்க் எடுக்க ரைட் அப்படின்றாரு. ரிஸ்க் எடுக்க ரைட் அப்படின் போது ஓகே அப்படின்றாரு. அப்போ எம்ஜிஆர் சொல்றது என்னன்னா, ஒரு புதுமுக கதாநாயகி அறிமுகப்படுத்தலாம். என்ன காரணம்னா, தொடர்ச்சியா ஒரு 7-8 படத்துக்கு நான் வந்து கால் ஷீட் கொடுத்துட்டேன். அப்படின்னா என்னன்னா 9 to 6, காலையில 9 மணியில ஆரம்பிச்சு 6 மணிக்கு வந்து படப்பிடிப்பு முடிஞ்சிடும். அந்த 6 மணில இருந்து நீங்க என்ன ஒரு மணி நேரம் கேப் விட்டு 7ல இருந்து 10 வரைக்கும் உனக்கு நான் கால் ஷீட் கொடுக்குறேன். நைட்டு 7 to 7 to 10 இந்த படத்தை எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு புதுமுக நாயகி இருந்தா கரெக்டா இருக்கும். ஏன்னா பிரபலமான நாயகி இருந்தால் கால் ஷீட் ஒத்து வராது அப்படின்னு பொழுதுதான் இவர் சின்ன அண்ணாமலை பீச்சில் உட்காந்துட்டு இருக்கும்பொழுது பத்மா சுப்பிரமணியம் அவங்க வந்து ஒரு பெண்ணை கூட்டின்னு வந்து, இந்த பொண்ணு கன்னடத்து பொண்ணு, நல்லா டான்ஸ் ஆடும், தமிழில் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு அவர் பார்க்குறாரு. ஒரு மாநிறமான பெண்ணாக இருந்தாலும் ஒரு கேமராவுக்கு பிரமாதமான ஒரு முகமாக இருந்தது. முகமாக இருந்தவொடனே எம்ஜிஆர் கிட்ட தகவல் சொல்கிறாரு. ஒரு டெஸ்ட் ஷூட் ஒன்று எடுக்கிறாங்க. எடுத்த பிறகு எல்லாருக்குமே சூப்பராக எடுத்து வந்து இந்த நகையெல்லாம் போட்டுக்கிட்டு வந்தவொடனே உண்மையிலே இந்த பொண்ணு கேமராவுக்கு ஏற்ற முகம்தான், பிரமாதமாக இருக்குது அப்படின்னு சொல்லி திருடாதே படம். அங்கிருந்து தான் தமிழில் எம்ஜிஆருடன் ஒரு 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 வாழ்க்கை, திரை வாழ்க்கையை சரோஜாதேவி அவர்கள் தொடங்குகிறார். திருடாதே தான். அதில் என்ன ஒரு துரதிருஷ்டமான இதுன்னா, எம்ஜிஆருக்கு அந்த சமயத்தில் கால் உடஞ்சி போகுது. கால் உடஞ்சி அவர் வந்து பெட்ரெஸ்ட்ல இருக்காரு. அப்போ என்ன சொல்றாரு, இந்த திருடாதே படம் டேக் ஆஃப் ஆகாது இவ்வளோ சீக்கிரம், அது வந்து ஒரு வருஷம் ஆகலாம், 1.5 வருஷம் ஆகலாம். அதனால் சின்ன அண்ணாமலை வேற ஒரு ப்ரொடியூசர் கை மாற்றி விட்டுரு, அந்த காசை வாங்கிக்க, உன்னால் முடியாது, நீ எங்கே கடன் உடனே வாங்கி 5 வட்டிக்கோ 10 வட்டிக்கோ வாங்கி பண்ணுற இது பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த ஒரு வருடம் வெயிட் பண்ணியிருந்து அதுக்கப்புறம் வந்து அந்த படத்தை எடுத்தாங்க. அதில் ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் கூட ஒன்று இருக்குது வந்து. ஏன்னா எம்ஜிஆர் வந்து அந்த டைம் கீப் பண்ணுறதுல முக்கியமான ஒருத்தர். அவர் வந்துட்டார். அவர் வந்து அவர் வரதுக்கு முன்னாடி மற்றவங்க இருக்கணும் செட்டில். அவர் வந்து யாருக்கும் வெயிட் பண்ண மாட்டார். ஒரு 2 நாள் என்ன பண்ணிட்டாரு, சரோஜாதேவிக்காக வெயிட் பண்ணுற மாதிரி சூழ்நிலை வந்தவுடனே 3வது நாள் கொஞ்சம் ஒரு பதட்டம் ஆயிடுச்சு சரோஜாதேவிக்கு. அவங்களே ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்காங்க, ஒரு மாதிரி குற்ற உணர்வாகி போய் கடகடன்னு ஒரு மேக்கப் ரூம் போயிட்டு உட்காந்துக்கிட்டு ஒரு மாதிரி சைலண்டாக இதுவாயிட்டோடனே எம்ஜிஆர் அதை புரிஞ்சுக்கிட்டு பேசுறாரா ஏதோ பேசுறாரா ஒரு மாதிரி தலை குனிஞ்சிருந்தப்போ நம்ம இப்போ வந்து லவ் சீன் எடுக்கணும், சாங் வந்து லவ் சாங் எடுக்கணும், இப்படி மூஞ்ச உம்முன்னு வச்சுக்கிட்டா இருந்தா எப்படி கலகலன்னு, அதெல்லாம் நான் அப்பயே மறந்துட்டேன். எம்ஜிஆரோட குணம் கோவப்படுவார், அந்த கோவத்தில் திட்டுவார், அந்த கோவத்தில் வந்து இதுவாக வர கண்டி அடுத்த நிமிஷம் குழந்தை மாதிரி அதை அடுத்த நொடியிலேயே மறந்துடுவார் அப்படின்னு சொன்னதான். அதன் பிறகு எம்ஜிஆர் சிவாஜி, எம்ஜிஆர் சிவாஜியின் தமிழில் இரண்டு பெரும் ஆளுமைகளுடன் ஜோடியாக நடித்தவர் சரோஜாதேவி. சரோஜாதேவிக்காக படம் பார்க்க போனவர்கள்லாம் உண்டு. உண்மையிலே கன்னடத்து பையங்களே தான் abhinaya saraswathi தான். எம்ஜிஆருடன் 26 படங்கள், நடிகர் திலகம் sivaji ganeshan அவர்களுடன் 22 படங்கள் நடிச்சோம். ஏன்னா பாலும் பழமும் நடிச்சு முடிச்சுட்டு ஃபுல்லாக வந்து படத்தை வந்து ஒரு முறை போட்டு பார்த்த உடனே சிவாஜி அப்படி திரும்பி சொல்றாரா, என்னை விட நீ பிரமாதமாக நடிச்சிருக்க அப்படின்னு. மனசார நான் சொல்றது, ஏன்னா அவ்வளோ சீக்கிரம் சொல்ல மாட்டாரு. சொன்ன உடனே எனக்கு அப்படியே வந்து உச்சி குளிர்ந்து போச்சு, எவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட்டு, என்னை விட நீ பிரமாதமாக நடிச்சிருக்கேன்னு. அந்த படம் வெளிவந்த பிறகு பத்திரிகைகளில் உண்மையிலேயே வந்து சரோஜா தேவிக்கு அந்த நடிப்புக்கு அவ்வளோ பெரிய மார்க் கொடுத்துருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து அவங்களாம் வந்து எந்த ஈகோவும் பார்க்காதவங்க. நீங்கள் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கேரவனுக்கு இன்னொரு கேரவனுக்கு சம்மந்தம் இல்லாத இடத்தெல்லாம் நிறுத்தி வைக்கிறாங்க. வந்து இந்த நடிகை கேரவன் அங்கே இருந்தால் என் கேரவன் அங்கே இருக்கக்கூடாது, அங்கே போனோம். கேரவன்லேயே நிறைய இருக்குது வந்து 1 ஸ்டார் 2 ஸ்டார் 5 ஸ்டார் அப்படின்னு கேரவன்லாம் நிறைய இருக்குது. அப்போல்லாம் அதெல்லாம் கிடையாதுங்க. அதாவது சரோஜாதேவி கூட ஒரு இன்டர்வியூ சொல்லியிருப்பாங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சவர் வந்து எம்ஆர் ராதா தான். என்னன்னா அவர் செட், அவர் வந்து நடிக்க வந்துட்டாலே குபு குபுன்னு சிரிக்க ஆரம்பிச்சிருவேன். யூனிட்டை ஏமா நீ வேற சிரிக்கிற, சிரிச்சு சிரிச்சு ரீடேக் எனக்கு போயிட்டு இருக்கு, நான் சிங்கிள் டேக் ஆர்டிஸ்ட் நானு அப்படின்னு வரான். அவர் என்ன சொல்லுவாரா, அந்த சரோஜா அப்படின்னு இழுத்து அந்த கூப்பிடுற அந்த அந்த இது இருக்கு இல்லையா, அப்படி ஒரு என்னுடைய உடன்பிறாத ஒரு அண்ணன் மாதிரி வந்து எம்ஆர் ராதா அவர்கள் பல விஷயங்கள் பல நேரங்கள்ல எனக்கு வந்து ஒரு பெரிய அட்வைசராக இருந்திருக்கார் வந்து அட்வைசராக இருந்திருக்கார். இதெல்லாம் மீறி ஒரு நடிகைகளுடைய குடும்ப வாழ்க்கைன்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, அது ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். சரோஜாதேவி பல இடங்கள்ல சொன்னதுன்னா தன்னுடைய கணவரை பற்றி தான். தன்னுடைய கணவர் இறந்து அழுது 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 கண் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அவங்களுக்கு வந்து அழுகையை நிறுத்தவே முடியல. அப்ப ரெண்டு பேருக்குள்ள எவ்வளவு ஒரு அந்யோன்யம் இருந்திருக்கும் பாருங்க. அது என்ன காரணம்னா தன்னுடைய கணவர் எந்த விதத்திலும் தன்னுடைய தொழில் ஒரு தொழில வந்து தலையிட்டதில்லை, எந்த விதத்திலும் தன்னை வந்து ஒரு துளி கூட துரும்பு கூட சந்தேகப்பட்டதில்லை. அப்படியேப்பட்ட ஒரு நபர் வந்து, அதனால்தான் நான் வந்து திருமணத்திற்கு பிறகு அவ்வளவு படங்கள் நடித்தேன், திருமணத்துக்கு பிறகு அவ்வளவு அவார்டு வாங்கினேன். அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா, ஒரு கன்னட படத்துல கேன்சர் பேஷண்டா வந்து சரோஜா நடிக்கிறாங்க. அங்க அவங்க வீட்டில் இருக்க வேலைக்காரங்கிட்டலாம் வந்து அவங்க கணவர் சொல்றாரா வந்து, தயவு செய்து யாரும் அந்த சரோஜாதேவி அம்மாவை தொந்தரவு பண்ணாதீங்க, இன்னைக்கு ஒரு முக்கியமான காட்சி நடத்திட்டு வந்திருக்கான்னு. அவங்க படுத்துட்டு இருக்கும்போது கால் அமைக்கிட்டு இருக்காரு அவர் வந்து அந்த கேரக்டரோட இது புரிஞ்சுக்கிட்டாரு பாருங்க. அது இதெல்லாம் மீறி அவங்க ஒரு நீண்ட இடைவேளைக்கு பிறகு ரொம்ப இது ஒரு பிறகு ஆதவன் ஒரு படத்தில் நடிக்க வந்தாங்க வந்து. அதில் வந்து ஒரு கசப்பான சம்பவம் கூட ஒன்று நடந்திருக்கு வந்து. என்னன்னா வடிவேல் வந்து ஒரு அந்த சீன்லேயே கூட சொல்லுவார் வந்து, ஒரு அம்மா வந்து நல்லா மேக்கப் போட்டுக்கின்னு மாடியில் இருக்கும்போது போய் பாருங்க அப்படின்னு உடனே இதை கேள்விப்பட்டு ரொம்ப வருத்தப்பட்டிருக்காங்க. நான் இன்னும் காமெடி ஆர்டிஸ்டா, நான் என்ன வந்து துக்கடா கேரக்டரில் நடிக்க வந்தேனா, என்ன அப்படிலாம் இது பண்ணுறாருன்னு. அப்போ அதில் நடிச்சிட்டு இருந்தேன் ரமேஷ் கண்ணா அவர் ரொம்ப வருத்தப்பட்டு அந்த விஷயம் வடிவேலுக்கு போய் தெரிஞ்சு அவர் போய் நெடுஞ்சானா வந்து அந்த அம்மா காலில் விழுந்துட்டார். விழுந்து, அம்மா நான் அந்த இதில் சொல்லமா எல்லாரையும் கிண்டல் அடிப்பேன் நான், அது மாதிரி தான் நான் இது பண்ணேன்னு. அதுக்கு அப்புறம் ரெண்டு பேருக்குள்ள ஒரு சிங்க் ஆகி கருப்பு நாகேஷ்னு சொல்லியிருக்காங்க அந்த செட்டுள்ள. அது எப்படி நான் நாகேஷ் கூட அதிக படங்கள் நடிச்சவங்க தான். அது மாதிரி அங்கே வந்து வடிவேலு வந்து நின்னாலே குபீர்னு ஒரு சிரிப்பு வந்துடும் அப்படின்னு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த ஆதவன் பட ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஊட்டியில் நடந்தப்போ கிட்டத்தட்ட ஒரு 150-200 பேர் சேர்ந்துட்டு இருக்காங்க கூட்டம். அத்தனை பேரும் வந்து சரோஜாதேவி கூட வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக வந்தப்போ யூனிட்டே கைத்தட்டி இருக்குது வந்து. அப்போ நெகிழ்ந்து போயிட்டாங்களாம், இத்தனை வருஷம் ஆயும் தனக்கான மாஸ் இன்னும் குறையிலையே, தன்னை வந்து இவ்வளோ ரசிகர்கள் விரும்புகிறாங்களேன்ட்டு கண்ணீர் வடிச்சிருக்காங்க. சூர்யாவும் வந்து அவங்கள கைத்தட்டி இது பண்ணிக்கிறார். சூர்யா அவ்வளோ இதுவாக பார்த்துட்டு இருக்காரு வந்து அவங்கள வந்து, ஏன்னா பெரிய ஆர்டிஸ்ட் உங்களை நீங்கள் வந்து அந்த காலத்து ஜூனியர் ஆர்டிஸ்ட் இருக்காங்க இல்லைங்களா, அந்த காலத்தில் இருந்தவங்க இப்போ நடிச்சிட்டு இருக்காங்கன்னா அவங்கள அசிஸ்டன்ட் டைரக்டர் போய் ஒரு ஏமா கிளம்பி வாமா அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க. போய் ரொம்ப பணிவாக அந்த டைரக்டரே சொல்லி அனுப்பாங்க. ஏன்னா அவங்க எத்தனை சிவாஜி எத்தனை பேர் ஆர்டிஸ்ட் பார்த்துட்டு வந்தவங்க, இன்னைக்கு அவங்க துணை நடிகரா நடிகையா இருக்கலாம், வந்து ரொம்ப பணிவாக கூப்பிடுவாங்க, அம்மா வாங்கம்மா, ஐயா வாங்க ஐயா, ஷார்ட்டுக்கு ரெடிங்கய்யா அப்படின்வாங்க. அப்படி வந்து சூர்யா பார்த்துக்கிட்டாப்புல வந்து இதெல்லாம் மீறி சரோஜா தேவி பிதாமகன் படத்துல சூர்யா வந்து சோப்பு டப்பா ஒன்று விற்பார் வந்து, KannadathuPaingili abhinaya saraswathi saroja devi பயன்படுத்துன்னு ஒன்று சொன்னோடனே தியேட்டரை கிளாப்ஸ் பண்ண வந்து அந்த அளவுக்கு புகழ் மங்காத ஒரு அற்புதமான நடிகை. அவருடைய மறைவு பெரும் இழப்பு தான். அதை தாண்டி அவருடைய ஆன்மா சாந்தி அடையட்டும். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.